எல்லா விஷயத்துக்கும் ஒரு ஒரு சீசன் இருக்குது. அது யாராவது இந்த பெரிய மனுஷனுங்க, செலிப்ரிட்டிஸு, விஐபிஸு கருங்காலியை ஏதோ சினிமாக்காரன் போட்டுட்டானோடனே அது என்னமோ அப்படின்னு சொல்கிறாங்க. உண்மையில் நாங்கள்லாம் யாகத்துக்கு கூட போட முடியாது. கருங்காலி தான் இருக்கிற மரங்கள்லேயே ஸ்ட்ராங்கான மரம்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸ்டபனாக ஸ்ட்ராங்காக இருக்கும்னு சொல்லிட்டு. முன்னாடிலாம் மாலை கிடையாதுங்க. இப்போ திடீர்னு அந்த மாலையை போட்டு ஆயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் மாலையெல்லாம் விற்கிறானுங்க. கோயில் வாசலில் வச்சாக்கா அது டபுள் காசு ஆகுது. ருத்ராட்சம் போட்டு செத்து போனவனை கூட எங்கேயுமே யமலோகத்துக்கு போகாமல் டைரெக்டாக சிவலோகத்துக்கு தூக்கிட்டு போயிடுவாங்க. அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்தது. அந்த மாதிரி ஒரு நடிகர் வந்து இவர் தான்ப்பா இனிமேலுன்னுவாங்க, அப்புறம் காணாமல் போயிடுவார். அப்புறம் ஆட்சியை பிடிச்சிருவார் இவர் அப்படின்னு நினைப்பாங்க, அப்புறம் அவரை காணாமல் போயிடுவார். இந்த கோயிலுக்கு ராத்திரியில் வந்து சசிகலாவும் ஜெயலலிதா வந்துட்டு போனாங்கன்னு சொன்னாங்க. அந்த கோயில் பீக்கு. சங்கராச்சாரியர் காஞ்சி பெரியவர் சொல்லியிருக்காரு, ருத்ராட்சம் பெண்களும் போடலாம், இருபத்தி நாலு மணி நேரமும் போடலாம், மாதத்துக்கு முப்பது நாளும் போடலான்னு, அதாவது எந்த நாள்லையும் போட்டுக்கலான்னு. ஆயிரத்தி எட்டு ருத்ராட்சம் போட்டு ஒரு மனுஷன் நின்னானா அவனுக்குள்ள அந்த மகேஸ்வரன் குடிகொள்வான் அப்படின்னு சாட்சாத் அந்த மகேஸ்வரன் தான்.
கருங்காலி மாலை பெரும் பிரச்சனையா இருக்கு. இப்ப நிறைய செலிபிரிட்டிஸ் போட ஆரம்பிச்ச பிறகு கருங்காலி மாலை ஆஹ் நான் போடணும் நீ போடணும்னு எல்லாம் போடுறாங்க. இது வந்து ராசிக்காரங்க போடணுமா, இல்ல யார் வேணா போடலாமா, இல்ல அது போடுறது நல்லதா கெட்டதா?
முதல்ல எல்லாத்துக்குமே சீசன் இருக்கு. மழை காலன்ற மாதிரி, வெய்ய காலங்கிற மாதிரி, சோழர் காலங்கிற மாதிரி, சேர காலன்ற மாதிரி, ஆங்கிலேயர் காலம் இருந்தது, இஸ்லாமியர் காலம் இருந்தது அப்படின்ற மாதிரி ஒவ்வொரு காலகட்டம் இருக்கிறது. எல்லாத்துக்கும் சீசன். சொல்லப்போனால் சாமிக்கெல்லாம் கூட சீசன் இருக்குது, கடவுளுக்கே சீசன் இருக்குது. எந்தெந்த இப்போ சொல்லுவாங்க, வருஷம் வருஷம் நம்ம வந்து கார்த்திகை மாதம் வந்ததுன்னா கார்த்திகை மார்கழி அப்படி சேர்ந்ததுன்னா என்ன சொல்லுவோம், தை ப தை மாதம் வரைக்கும் ஐயப்ப சீசன். அப்புறம் ஆடி மாதம் வந்ததுன்னா அது அம்மன் சீசன் சொல்கிறோம் இல்லையா? இதெல்லாம் வழ வழக்கமாக வர்றது. ஆனால் புதுசாக ஒரு சாமியை இன்ட்ரடியூஸ் பண்ணி விடுவானுங்க. புதுசாக ஒரு சாமி வந்து பிரபலமாகும், திடீர்னு ஒரு கோயில் பிரபலமாகும். இதெல்லாமே சாமிக்குமே சீசன் இருக்குது, ஜோசியருக்கு சீசன் இருக்குது, பெரிய மனுஷனுக்கெல்லாம் சீசன் இருக்குது, நடிகருக்கெல்லாம் சீசன் இருக்குது. இந்தந்த சீசனில் இவங்கவுங்கள பிரபலியமாக இருக்குவாங்க. ஒரு ஜோசியர் ஆஹா ஓஹோன்னு இருப்பார், அப்புறம் பண்ணால் அவர் காணாமல் போயிடுவார். அந்த மாதிரி ஒரு நடிகர் வந்து இவர் தான்ப்பா இனிமேலுன்னுவாங்க, அப்புறம் காணாமல் போயிடுவார். அப்புறம் ஆட்சியை பிடிச்சிருவார் இவர் அப்படின்னு நினைப்பாங்க, அப்புறம் அவரை காணாமல் போயிடுவார். அரசியல்வாதிகளுக்கு சீசன் இருக்குது. இப்போ வைகோ சீசன்லாம் எப்படி இருந்து தெரியுமா? அரசியலில் எடுத்திங்கன்னா வைகோனாக்கா அடுத்து அவர் என்னென்னமோ சாதிக்க போகிறாரு, என்னென்னமோ பண்ண போகிறாருன்னு நினச்சோம் நம்மலாம், பல பேர் நினச்சாங்க. ஆனால் ஒன்றுமே காணோம். ஸோ எல்லாமே ஒரு சீசன். அரசியலுக்கு ஒரு சீசன் இருக்குது, சினிமாவுக்கு ஒரு சீசன் இருக்குது, விளம்பரங்களுக்கு ஒரு சீசன் இருக்குது, கடவுளுக்கு ஒரு சீசன். இப்போ சாமிக்கு வந்து ஒரு சீசன் என்னன்னு கேட்டாக்கா நீங்கள் ஆமான்னு ஒத்துப்பீங்க. என்னென்னா வராகி அம்மன் இப்போ சீசன்.
<laughs>
நீங்கள் காலையில் வாட்ஸ்அப் ஓப்பன் பண்ணால் வராகி அம்மன் வராமல் இருக்க மாட்டாங்க,
<laughs>
யாராவது ஒருத்தர் அனுப்பிடுவாங்க. ஸோ இதுதான் சீசன் சொல்கிறது. ஒவ்வொரு காலத்துக்கு ஒன்று ஒன்று. இப்போ இருபது வருஷத்துக்கு முன்னாடி இல்லை இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி சாய்பாபாங்கிறது மயிலாப்பூர் கோயிலில் மட்டும்தான் தமிழ்நாட்டில் இருந்தது. இன்றைக்கி எவ்வளோ இருக்குது? அவ்வளோ அவ்வளோ சீசன் ஆயிடுச்சு. இதை பற்றி வந்து நீங்கள் ராகவேந்திரர் படம் பார்த்தீங்கன்னாக்கா அதில் தெரிஞ்சிருக்கும். ராகவேந்திரர் வந்து ஒரு மூணு பண்டிட்டை கூப்பிட்டு எனக்கு ஆயில் என்னான்னு கேட்பாங்க. ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு மாதிரி சொல்லுவாங்க. உங்களுக்கு இத்தனை வயசு வரைக்கும் ஆயில், உங்களுக்கு எழுபது வயசு ஆயில், உங்களுக்கு முந்நூற்றி முப்பது வயசு ஆயில், உங்களுக்கு எழுநூறு வருஷம் ஆயில் அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் அந்த மூணு பேருக்கும் சன்மானம் கொடுக்க சொல்லுவார். அதாவது கா காணிக்கை கொடுத்து கௌரவிச்சு அனுப்ப சொல்லுவார். அப்புறம் கேட்பாங்க, என்ன ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு மாதிரி சொல்கிறாங்கன்னா, அவர் சொல்லுவார், என்னுடைய ச சக்திக்கு இவ்வளோ நாள், என்னோடய புகழுக்கு இவ்வளோ நாள், என்னோடய மடங்களுக்கு இப்போ இவ்வளோ நாள், அந்த மாதிரி ஏதோ ஒரு மூணு காரணங்களை சொல்லுவார். அதை தான் அவங்க சொல்கிறாங்கன்னு சொல்லுவார். ஸோ ராகவேந்தரே சொல்கிறாரு, அவருக்குமே ஒரு சீசன், இவ்வளோ காலத்துக்கு அவங்க இருப்பாங்க, இவ்வளோ காலத்துக்கு அவங்கள மக்கள் வணங்குவாங்க, அதுக்கப்புறம் மறந்துடுவாங்க அப்படின்ற மாதிரி. இந்த மாதிரி எல்லாத்துக்கும் சீசன் இருக்கிற மாதிரி புதுசு புதுசாக வாஸ்து பொருட்களுக்கெல்லாம் கூட சீசன் வரும். இந்தந்த பொருளை வச்சா பிரமிடுன்னு ஒன்று வச்சு அந்த வைப்பாங்க. அதெல்லாம் ரெண்டாயிரத்துலலாம் பார்த்தீங்கன்னா பிரமிடு இல்லாத கடையே இருக்காதுன்ற அளவுக்கு ஆள் ஆள் வாங்கி வந்து பிரமிடை வச்சாங்க. எவனோ ஒருத்தன் கிளப்பி விட்டுரும், எல்லாம் வைப்பாங்க எல்லாம். அது மாதிரி இப்போ ராசிக்கல்லுக்கெல்லாம் வந்து ரெண்டாயிரத்துலலாம் பயங்கர சீசனாக இருந்தது. இப்போ குறைஞ்சி போச்சு, இப்போ குறைஞ்சி போயிருக்குது. அது கலகலமாக இருக்குது கல். ராஜா காலத்துலேருந்தே அந்த கல்லெல்லாம் போடுறாங்க, ராசிக்கல்லாம் போட்டுட்ருக்குறாங்க. ஆனால் வந்து அது ஒரு பீக்கில் இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதை அது இப்போ இப்போ பார்க்கலாம். ஸோ டி நகரில் வந்து சும்மா பத்துக்கு பத்து சைஸில் கடை வச்சிருந்த அவர் வந்து இன்றைக்கி வந்து மல்டி மில்லியனராக இருக்கார். அந்த ராசிக்கல் வித்தவர். அந்த அளவுக்கு சீசனில் வந்து பெரிய ஆள் ஆகிட்டாங்க. அந்த இதெல்லாம் எல்லா விஷயத்துக்கும் ஒரு ஒரு சீசன் இருக்குது. அது யாராவது இந்த பெரிய மனுஷனுங்க, செலிப்ரிட்டிஸு, விஐபிஸு அதை தொட்டாங்க போட்டாங்க அப்படின்னு வச்சுங்களேன். எனக்கு தெரிஞ்ச ஒரு கோயில் ஒன்று இருக்குது. இந்த கோயிலுக்கு ராத்திரியில் வந்து சசிகலாவும் ஜெயலலிதா வந்துட்டு போனாங்கன்னு சொன்னாங்க. அந்த கோயில் பீக்கு,
<laughs>
அவங்களே வந்துட்டு போனாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அது போச்சு, அதுக்கு கூட்டமாக ஆகிடும். அதுபோல் ஒவ்வொன்றுத்துக்குமே யாராவது வந்து போனால் மக்களோட அறியாமை, இது அறியாமை. கருங்காலியை ஏதோ சினிமாக்காரன் போட்டுட்டானோடனே அது என்னமோ அப்படின்னு சொல்கிறாங்க. உண்மையில் நாங்களாம் யாகத்துக்கு கூட போட முடியாது. அது வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கான கட்டை. அது ஔவையார் பாட்டு கூட ஒன்று இருக்குது. அந்த பாட்டு சுட்ட பழம் வேணுமா சுடாத பழம் வேணுமான்னு சொல்லிட்டு முருகர்கிட்ட முருகர் கேட்கும்போது இவங்க வந்து தோற்று போயிடுவாங்க அவர்கிட்ட. அவர் என்ன சொன்னார், ஐயோ இவ்வளோ ஞான சுண்ணமாக போயிட்டுமே நமக்கு அப்படின்னு சொல்லிட்டு மண்ணில் வந்து எடுத்து உப்புன்னு ஊதுணுன்னு சுடுதா பாட்டின்னு கேட்டுருவார். அந்த நேரத்தில் கருங்காலியை பற்றி சொல்லுவார். எதுக்கு கருங்காலிக்கே வந்து வளையாத அந்த கொடாலி வாழை மரத்தில் வழுக்கிச்சுன்ற மாதிரி ஒரு பாட்டு போடும்போது அப்போ சொல்லுவாங்க, கருங்காலி தான் இருக்கிற மரங்கள்லேயே ஸ்ட்ராங்கான மரம்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸ்டபனாக ஸ்ட்ராங்காக இருக்கும்னு சொல்லிட்டு. அது மாதிரி அது அதை தவிர சாஸ்திரங்களில் வேறு எங்கேயுமே கருங்காலி பற்றியான பெரிய வார்த்தைகளே இல்லை, எங்கேயுமே இல்லை. யாரோ எதை எதை கண்டுபிடிச்சிட்டு சித்தர் சொன்னார், அதை சொன்னார், இதை சொன்னாங்கன்னு யாரும் எங்கேயும் இது போட்டால் நல்லா இருக்கும்னு சொல்லலை. சீப்பாக ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் இருந்த இந்த மரம் இப்போ திடீர்னு ஒரு மாலை, மாலையே கிடையாது. முன்னாடியெல்லாம் கருங்காலியில் மாலையை செஞ்சதே கிடையாது. எப்போது ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் மாலையே கிடையாதுங்க. இப்போ திடீர்னு அந்த மாலையை போட்டு ஆயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் மாலையெல்லாம் விற்கிறானுங்க. கோயில் வாசலில் வச்சாக்கா அது டபுள் காசு ஆகுது, வெளியே வச்சா கம்மியாகுது. அதெல்லாம் மாலையெல்லாம் அவ்வளோ வைக்கிறான். அதுவும் ஒரிஜினலான்னு பார்த்தாக்கா அந்த கட்டையும் அதுக்குள்ளே கண்டுபிடிச்சிட்டானுங்க. அந்த கட்டை மாதிரி செய்கிறதுக்கு வேறு ஏதோ ஒரு கட்டையை இந்த கட்டை மாதிரி செய்கிறதுக்கு டூப்ளிகேட் செய்கிறதுக்கு அதையும் கண்டுபிடிச்சிட்டானுங்க. ஆக இதெல்லாம் நம்பி போக வேண்டாம், ஒரு பிரயோஜனமும் கிடையாது. இந்த கட்டையினால ஒன்றும் இல்லை. அதை விட ஒரு உத்ராட்சம் போட்டால் போதும், பாசிட்டிவ் எனர்ஜி, ஆக்கர்ஷண சக்திங்கிறது அதில் இருக்கும். சாஸ்திரங்களை பல இடங்களில் உத்ராட்சத்தை பற்றி போட்டிருக்காங்க. உத்ராட்சம் போட்டு செத்து போனவனை கூட எங்கேயுமே யமலோகத்துக்கு போகாமல் டைரெக்டாக சிவலோகத்துக்கு தூக்கிட்டு போயிடுவாங்க. அந்த அளவுக்கு சக்தி வாழ்ந்தது இந்த உத்ராட்சம். உத்ராட்சம் போடுங்க, கருங்காலியெல்லாம் போட்டு ஏமாறாதீங்க. ஆயிரக்கணக்காக காசை கொடுத்து அந்த கருங்காலியெல்லாம் வாங்கி போடாதீங்க. அதெல்லாம் ஏமாத்து வேலை, ஒன்றுமே இருக்காது. அதில் பாசிட்டிவும் இருக்காது. பாசிட்டிவாக இருக்கும்னு சொல்கிறாங்க. அது அப்படியெல்லாம் இருக்கிறதா ஆதாரமோ இல்லைன்னா அறிவியலோ எதுவுமே இல்லை. ஒன்று சாஸ்திர ஆதாரங்கள் இருக்கணும், மகான்கள், சித்தர்கள், ஞானிகள் சொல்லி வச்சிருக்கணும், அல்லது அறிவியலில் ப்ரூஃப் பண்ணணும். இது ரெண்டுமே கிடையாது. ஆனால் ஒரு ருத்ராட்சத்துக்கெல்லாம் நிறைய ப்ரூஃப் இருக்குது, நிறைய ஆராய்ச்சி இருக்குது. அதனால் அதை போடலாம். இதை போட்டு இதுக்காக காசை பணத்தெல்லாம் விரயமாக்காதீங்க. கருங்காலிங்கிறது அது ஒரு மூட நம்பிக்கை,
ஓ, நீங்க கருங்காலி மூட நம்பிக்கைன்னு சொல்றீங்க. ருத்ராட்சம் சொல்லும் போது எல்லாருமே அதுக்கு அஞ்சு முகம் இருக்கு, ஏழு முகம் இருக்கு, ஒன்பது முகம் இருக்குன்றாங்க. ருத்ராட்சம் போட்டா இந்த மாதிரி வேலைகள்லாம் செய்யக்கூடாது, அதே மாதிரி இந்த டெத்துக்கு போக கூடாது, அதுக்குன்னு நிறைய வழிமுறை இருக்கு, அது பால்ல போட்டு இதெல்லாம் பண்ணும் அப்படின்றாங்க. அது ஒரு மாதிரி நிறைய ப்ராசஸா இருக்க மாதிரி இருக்கு சார்.
ஒன்றுமே கிடையாது. சங்கராச்சாரியர் காஞ்சி பெரியவர் சொல்லியிருக்காரு, உத்ராட்சம் பெண்களும் போடலாம், இருபத்தி நாலு மணி நேரமும் போடலாம், மாதத்துக்கு முப்பது நாளும் போடலான்னு. அதாவது எந்த நாள்லையும் போட்டுக்கலான்னு பெண்களுக்கும் சொ சொல்லி வச்சிருக்கிறார். அதனால் அந்த மாதிரி மகான்கள் சொன்னால் மட்டும்தான் கேட்கணும், மற்றவங்க சொல்கிறதெல்லாம் கேட்கக்கூடாது. அவங்க சொல்லிட்டாங்கன்னா அதை கேட்கலாம். இந்த உத்ராட்சத்தில் ஒரு முகத்தில் இருந்து அப்படின்னாக்கா ரேர் பீசஸ் என்றைக்குமே விலை அதிகம் தான். காரணம் என்னன்னாக்கா, அது இந்த உத்ராட்சத்துலேயே வந்து எனக்கு சித்தர்களோட பேசும்போது சொல்கிறது என்னென்னா, ஒரு முகம் உத்ராட்சத்தை தொட்டா தொட்ட நொடியில் ஞானி, அல்லது ஞானிக்கு மட்டும்தான் அது கையில் வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நானும் நேபாளு கா காஷ்மீர்லாம் போகும்போதெல்லாம் அங்கெல்லாம் போய் வாங்கியிருக்கிறேன். ஆயிரம் ரூபாய்க்கெல்லாம் உத்ராட்சம் வாங்கிட்டு வந்திருக்கிறேன். ஒரு முகம் உத்ராட்சம் ஆயிரம் ரூபாய்க்கெல்லாம் வாங்கியிருக்கிறேன். ஆக ஆனால் அது மார்பிள் கல்லுலலாம் வச்சு அப்படி போட்டு ஒரு சு அழகான பாக்ஸில் போட்டு கொடுத்தானாக்கா அது மூவாயிரத்தி ஐநூறுரூவாங்கிறான் ஒரே ஒரு உத்ராட்சத்தை. அதே தான். ஆக ஒரு முழ நான் ஒரு முகத்துலேருந்து முப்பத்தி மூணு முகம் வரைக்கும் என்கிட்ட உத்ராட்சம் இருக்குது. நானும் அது மாதிரிலாம் வச்சுருக்கிறேன். அதெல்லாம் சேர்த்து வச்சு மாலை கட்டியும் நம்மளாம் அத்தனை முகத்தையும் ஒன்றா சேர்த்து வச்சு கூட மாலை கட்டி கூட வச்சுருக்கிறேன் நான். அது வந்து உத்ராட்சம் மந்திரம் ஜபிக்கிறதுக்கு ரொம்ப நல்லது, உடம்புக்கு நல்லது, ஓரளவுக்கு போடலாம். உத்ராட்சத்தை பற்றி ஒரு பாடல்லாம் இருக்குது. என்னோட முன்னாடி ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஆயிரத்தி எட்டு உத்ராட்சம் போட்டு ஒரு மனுஷன் நின்னானா அவனுக்குள்ள அந்த மகேஸ்வரன் குடிகொள்வான் அப்படின்னு சாட்சாத் அந்த மகேஸ்வரன் தான் அந்த அவருன்னுறாங்க. இந்த திருவண்ணாமலை பக்கத்தில் இல்லைன்னா அகோரிகள்லாம் நிறைய உத்ராட்சம் போட்டதெல்லாம் இருக்கலாம். ஆயிரத்தி எட்டு மாலை போட்ட ஒரு ஆளை பார்த்தீங்கன்னா நீங்கள் நூற்றி எட்டு நூற்றி எட்டா பத்து மாலை ஒருத்தன் போட்டுக்கிட்டானாக்கா அவனுக்கிட்ட வந்து சிவன் குடியிருப்பான்றது அவன் அவன் புத்தகங்களில் இருக்கிறது. அந்த மாதிரி இருக்கிறத மட்டும் நம்ம வந்து நம்பலாம், உத்ராட்சம் பார்க்கலாம். ஒரு முகம் ரெண்டு முகம் அப்படின்னா நியூமராலஜி எடுத்துக்கிறானுங்க. நீங்கள் துளாராசியா, சுக்கிரனுக்கு ஆதிக்கம் உள்ள துளாராசி ஆறாம் நம்பர் கூட நீங்கள் ஆறு முகம் போடுங்கன்றானுங்க. அல்லது நவகிரகத்தோட கணக்கு சேர்த்துக்கிறாங்க. நவகிரகத்தில் ச கணக்கு சேர்த்துட்டு இல்லைன்னா முருகரோட கணக்கு சேர்த்து ஆறு முகம் போடுங்க முருகருக்குன்றான். இன்னொருத்தர் ஒரு இன்னொருத்தர் என்ன சொல்கிறாரு, ஒம்பது முகம் போடுங்க, ஒம்போதாம் நம்பரு அது முருகருக்குரிய செவ்வாய்க்குரிய ஒன்பதாம் நம்பரில் போட்டிங்கன்னா நோய் நொடி வராதுன்றான். அதெல்லாம் ஒரு ஆதாரமும் கிடையாது. அதெல்லாம் அது எவ்வளோ ஸ்பீடாக இதுவாக கிடைக்குதோ அதுக்கேற்ற பலாபலன் தானே ஒழிய வேறு எதுவும் சிறப்பு பலன்லாம் ஒன்றும் கிடைக்காது. நீங்கள் அஞ்சு முகம் தான் நிறைய கிடைக்கும். இந்த பக்கம் எந்த காட்டில் போனாலும் அஞ்சு முகம் கிடைக்கும். எந்த குறி குறி அதாவது அந்த ஒரு இனத்தவர் வந்து விற்கிறாங்கல்ல அவங்ககிட்ட ஈஸியாக கிடைக்கும். நாங்கள் எல்லாம் ம காடு மலைலாம் சுற்றுற இடத்துல எல்லா இடத்துலையும் கிடைக்கிறது இந்த அஞ்சு முகம் தான் இது. அது நார்த் இந்தியாவுக்கு போனோன்னா அதே வந்து செஞ்செல்லாம் கொடுக்குறாங்க. அதே இது வந்து இங்கே உட்காந்து வச்சு நல்லா தேய்ச்ச பொல பொலான்னு கொட்டிக்குது. உத்ராட்சத்தை கூட டூப்ளிகேட் செய்கிறானுங்க, அஞ்சு முகத்துக்கு செய்ய மாட்டானுங்க. ஏன் அப்படின்னாக்கா அது விலை போகாது. விலை போகாததுக்கு டூப்ளிகேட் கிடையாது. விலை அதிகமாக இருக்கிறதுக்கு தான் டூப்ளிகேட். அஞ்சு ரூபா பத்து ரூபா எவனும் டூப்ளிகேட் நோட்டு அடிக்கிறது இல்லை, பெரிய நோட்டு தான் அடிப்பான். அந்த மாதிரி சீப்பாக இருக்கக்கூடிய அந்த அஞ்சு முகத்தை போதுமானது. உங்கள் சைஸுக்கு உங்கள் கழுத்துக்கு ஏற்ற மாதிரி ஒன்றே ஒன்றாச்சும் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் போட்டுட்ருக்கலாம். அதுதான் நல்லது. மற்ற முகங்களுக்கெல்லாம் எதுவுமே சொல்லுவாங்க, அதுக்கெல்லாம் ஆதாரங்கள் கிடையாது. இத்தனை முகம் போட்டால் இது நடக்கும், இத்தனை முகம் போட்டால் இது நடக்கும், ஏழு முகம் போட்டாக்கா கல்யாணம் ஆகும். அந்த க ஜாதக கட்டத்தில் ஏழாவது கட்டம் கல்யாண கட்டம், அதனால ஏழு முகம் போட்டால் கல்யாணம் ஆகும்னு சொல்லிடுறானுங்க.
இவனு போட்டுக்கிறியா?
நமக்கு சில நேரம் நிறைய சிரிப்பாக வருது இந்த மாதிரிலாம் சொல்லும்போது. இது இதுக்கெல்லாம் சம்மந்தமே கிடையாதுங்க. கிரகங்களுக்கும் உத்ராட்சத்துக்கும் சம்மந்தம் இல்லை, எந்த தேவதையோடும் இல்லை. உத்ராட்சம்னா அது சிவனுக்குரியது, அவ்வளோதான். அது எத்தனை முகம் இருந்தாலும் அது கிடைக்கிறது எவ்வளோ எவ்வளோ ரேராக கிடைக்குதோ அதுக்கேற்ற மாதிரி அது கூட பலாபலன். ஆனால் உத்ராட்சத்தை பற்றியான புத்தகங்கள் இருக்குது, உத்ராட்சை பற்றியான சில சாஸ்திரங்கள்லாம் இருக்குது. ஒரு முகத்துலேருந்து முப்பத்தி மூணு முகம் வரைக்கும் இருக்குதுன்னா நான் அத்தனை முகங்களும் நான் பார்த்துருக்குறேன். என்கிட்டயும் நிறைய இருக்குது. நானே கோத்து மொத்தமாக ஒன்றா சேர்த்து கூட மலையாக வச்சுருக்கிறேன். இதுதான். அதனால் எதுவும் போட்டதுனால உடனே எனக்கு பெரிய பெரிய சக்தியெல்லாம் வந்ததெல்லாம் கிடையாது. நான் நிறைய போட்டு வச்சுருக்கிறேன். உத்ராட்ச மாலையை நிறைய போட்டிருக்கேன். ஒன்றே ஒன்று நான் வந்து ட்ரை பண்ணேன். என்னென்னா, சித்தர் சொல்லிட்டாரே ஆயிரத்தெட்டு மாலை போட்டாக்கா ஈசன் நமக்குள்ளே உள்ளே வந்துடுவாருன்னு. அது என்ன நம்மகிட்ட இல்லை காசை, சரி போய்ட்டு மொத்தமாக ஒன்று வாங்கி போட்டுடலான்னா அது இல்லை, அது தானாக வரணும், நீயா வந்து வாங்கியெல்லாம் போடக்கூடாது, நமக்காக வந்து கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தா அது ஒரு அஞ்சு மாலை தான் வந்து கொடுத்தாங்க. அப்பப்போ ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா வந்ததெல்லாம் சேர்த்து சேர்த்து வச்சு என் கோயிலில் இருக்க சிவனுக்கு போட்டு வச்சுருக்கிறேன். அதுவும் ஒரு ஐநூறு மாலை தான் சே ஐநூறு மணி தான் சேர்ந்துருக்குது, ஆயிரம் மணி சேரவே இல்லை. நம்மளும் காசு கொடுத்து வாங்குறதுனா பத்து நிமிஷத்தில் வாங்கி மொத்தமாக போட்டுக்கலாம், நமக்குள்ளே சிவனை உள்ள வர வச்சுக்கலாம்னு நினச்சா அதுவும் நடக்கலை. அதுதான் அமானுஷ்யம், அதுதான் நம்பக்கிறதுக்கு உகந்ததாக இருக்குது. அந்த மாதிரி நம்ம அதை வந்து உத்ராட்சத்தை போட்டுக்குங்க. அது உங்களுக்கு வந்து ஆண் பெண், சின்ன வயசு பெரிய வயசு நடு வயசுன்னு எல்லாரும் போட்டுக்கலாம். கருங்காலி அது இதெல்லாம் போட்டு உங்களோட நேரத்தையும் பணத்தையும் வி விரயமாக்க வேண்டாம்.
ஓகே. இந்த ருத்ராட்சத்துல இன்னொரு கொஸ்டின், நீங்க சொன்னீங்க வாங்கி போடுறதை விட யா கொடுத்து போடணும், அது எப்படி நமக்கு கிடைக்கும்? கிடைக்கணும்னு இருந்தா கிடைக்குமா அந்த மாதிரிங்களா?
இல்லை இல்லை, இது என்ன அந்த அந்த ஆயிரத்தெட்டுக்காக எனக்காக மட்டும் சொன்னது அது.
ஆ ஆ ஓகே.
மற்றபடி வாங்கி போடலாம், அதை சும்மா சாதாரணமாக வாங்கி போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதை சாதாரண மாலையில் ஒரிஜினலானலாம் கேட்பாங்க, அதெல்லாம் டூப்ளிகேட் செய்ய மாட்டானுங்க, அது ஏன்னா ஒர்த்து இல்லை.
ஓகே. ம் ம் ம்.
அதனால் விலை கம்மியாக இருக்கிற ஒரு சாதாரண மணியை உங்கள் சக்திக்கு ஏற்ற மாதிரி, அல்லது உங்களுக்கு கழுத்துக்கு எவ்வளோ வேணும், இவ்வளோ லென்த் வேணுமா இவ்வளோ லென்த் வேணுமான்றத மாதிரி பார்த்து அதுக்கேற்ற மாதிரிலாம், அல்லது படிக்கிற பசங்களாக இருக்காங்க ஒரே ஒரு உத்ராட்சம் மட்டுமாச்சு போட்டுக்கலாம்.